வணக்கம், நான் உங்கள் karthick mayakumar. மகர ஜோதி இந்த நாளை முன்னிட்டு நம்ம எல்லார் மனசுல ஓடிக்கிட்டு இருக்க ஒரே ஒரு தெய்வம் சபரிமலை ஐயப்பன். இந்த ஐயப்பனையும் மகர ஜோதியும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல எந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கு? இந்த சபரிமலை கோயில் சார்ந்தும் மகர ஜோதி சார்ந்தும் ஐயப்பனை சார்ந்தும் பல விஷயங்களை ஒரு நபர்கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபுல்லாக அலையோ அலையோ அலைஞ்சோம். அதில் ஒருத்தரை நாங்கள் ஆக்சஸ் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சது மேல்சாந்தி. இந்த சபரிமலை ஐயப்பன் கோயிலோட மூலஸ்தானம் இருக்குல்ல, அங்கே பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இருந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் அந்த வாய்ப்பு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் இந்த மேல் சாந்தி அவ்வளோ சீக்கிரம் பேட்டியும் கொடுக்க மாட்டாங்க. ஐயப்ப பக்தர்களுக்காகவே அவரை தேடி கண்டுபிடிச்சி பல கேள்விகளை கேட்டோம். அதுக்கு அவர் பல பதில்களை விளக்கமாக கொடுத்துருக்காரு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சபரிமலை கோயிலோட முன்னாள் மேல் சாந்தியான திரு அனீஷ் நம்பூதிரி அவர்களுக்கு என்னோட வணக்கம்.
வணக்கம், சுவாமி சரணம். என்னோட பேர் அனீஷ் நம்பூதிரி. சபரிமலை மாளிகைப்புறம் மேல்சாந்தியாக 2017-18 பூஜை செய்துட்டு இருந்தாங்க. இப்போது மையநாடு என்ற இடத்துல சிவன் கோவில் மேல்சாந்தியாக ஜோலி செய்துட்டு இருக்குது.
மகர ஜோதி, இந்த மகர ஜோதி தரிசனத்துக்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் தவமா தவம் இருக்கிறாங்க. சபரிமலையில எவ்வளவோ சிறப்புகள் இருந்தாலும் எல்லாத்த விட இந்த makara jyothi darshanம்ன்றது ஒரு படி மேல நிக்குதுல, இது எதுக்காக? அண்ட் இந்த மகர ஜோதி ஏற்றப்படுற பகுதி இருக்குல்ல, அதுக்கும் ஆதிவாசிகளுக்கும் இது தொடர்பு இருக்கதா சொல்லப்படுதுல, அது என்ன?
மகர சங்கிரம வேளையில் மேலே தெளிகிற ஜோதி தான் மகர ஜோதி. அப்போது அந்த மகர ஜோதி வருஷத்தில் ஒரு தடவை திருவாபரணத்தோடு கூடி தீபாராதனை நடக்கிற அந்த டைமில் மேலே ஒரு ஜோதி தெரியும். அது அன்னைக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ஜோதி தெரியும் போது சன்னிதானத்திலிருந்து ஐயப்ப சுவாமியோடு கூட சேர்ந்து பக்தர்கள் எல்லாமே அந்த ஜோதியை பார்த்து கும்பிடுவாங்க. அந்த தரிசனத்துக்காக தான் வருஷத்தில் ஒரு தடவை அங்கே எல்லா பக்தர்களும் சேர்ந்து வந்து சரணம் விழியோடு கூடி அந்த தரிசனம் பார்க்குறாங்க. அந்த மகர சங்கிரம வேளையில் மேலே இருக்கிற கத்துற அந்த ஸ்டார், அது அந்த நட்சத்திரம் தான் மகர ஜோதி. இங்கே தீபாராதனை காமிக்கும் போது அடுத்த மலையிலையும் ஐயப்ப சுவாமியோருக்கு தீபாராதனை காமிக்கும் போது தெரியறது அது மகர விளக்கு. இது வந்து மகர ஜோதி. மகர ஜோதி சபரிமலையிலிருந்து பார்த்தா அந்த பர்டிகுலர் டேயில் அந்த திருவாபரண டைம் அப்படி சார்த்தி தீபாராதனை டைமில் அங்கே போய் பார்த்தா கரெக்டாக தெரியும். அதே டைமில் தீபாராதனை நடக்கும்போது ஆப்போசிட் இருக்கிற மலையிலையும் சபரி பீடத்திலிருந்து, சபரி பீடம் இல்லை, அங்கே இருந்து ஆதிவாசிகள் முன்னால் இருந்து அவங்க ஆராதனை இதே இடத்துக்கு பார்த்து கற்பூரம் காமிச்சது தான் மகர விளக்கா நம்ம தெரியுது. முதல்ல ஐயப்ப சுவாமியோட எல்லா காரியங்களும் பார்த்தது ஆதிவாசிகள் தானே. பக்தர்கள் எல்லாம் நாட்டிலிருந்து வர்றதுக்கு முன்னாடி ஐயப்ப சுவாமியோட எல்லா காரியங்களும் பார்த்து எல்லா வேண்ட காரியங்களும் செய்தது ஆதிவாசிகள் தான். அப்போ ஆதிவாசிகளும் பகவானை ஆராதனை பண்ணியிருக்கு. அது மகர ஜோதி அன்னைக்கு அவங்க எஸ்பெஷலி அங்கே காமிக்கிற தீபாராதனை தான் நமக்கு மகர விளக்கா தெரியுது.
என் மனசுல ரொம்ப நாள் ஓடிட்டு இருக்க ஒரு கேள்வி என்னன்னா, ஐயப்பன் இன்னும் உயிரோடு இருக்கிறதா அவரோட பக்தர்கள் ரொம்ப ஆழமா நம்புறாங்க. இதுல இருக்க நம்பகத்தன்மை என்ன? இன்னொரு பக்கம் இந்த சன்னிதானத்துல இருக்க விளக்கு இருக்குல்ல, அது அணையவே அணையாதுன்னு சொல்றாங்களே, அதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு? அது உண்மையா? அப்படி உண்மைனா அந்த சிலைக்கு என்னதான் ஆச்சு?
ஐயப்பன் நேரடியாக நமக்கு அனுபவங்களிலூட அந்த ஐயப்ப சுவாமியோட சைதன்யம் தெரிஞ்சு அனுபவத்தில் வந்திருக்கு. ஐயப்ப சுவாமி சபரிமலை பூரா ஐயப்ப சுவாமியோட சைதன்யம், ஐயப்ப சுவாமி வர்றதும் போகிறதும் நிற்கிறதும் எல்லாமே நம்ம அனுபவத்தில் நமக்கு புண்ணியமாக அனுபவப்பட்டது. இந்த சபரிமலை கோவில் சாத்தினதுக்கு பிறகு புறப்படா மேல்சாந்தியாக நானும் சன்னிதான மேல்சாந்தியும் மட்டும்தான் அங்கே இருக்கும். இருக்கும்போது பிரதட்சணம் நடக்கும்போது நம்ம சுவாமியை ஐயப்போ சுவாமியை ஐயப்போன்னு சொல்லி பிரதட்சணம் வைக்கும்போது நம்ம கூடயே ஒரு ஆள் கூட நடக்கிற மாதிரி எங்களுக்கு அனுபவத்தில் வந்தது. திரும்பி பார்த்தா எதுவும் இல்லை. ஆனால் நம்ம சுவாமியை சரணம் ஐயப்பான்னு சொல்லும்போது ஒரு ஐயப்ப சுவாமி தான் அந்த அதுதான் நாங்கள் நினைக்கிறோம். ஐயப்ப சுவாமி பஸ்மம் போட்டு யோகதண்டு பிடிச்சு பஸ்மத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி இருக்கிற விளக்கு அடுத்த டைமில் திறக்கிற வரைக்கும் அந்த ஐயப்ப சைதன்யத்தால் அது அப்படியே இருக்கிறதா பார்த்துருக்கோம். மலையாளம் மாதம் கடைசி நாள் ஈவினிங்கில் கோவில் திறக்கும். அதிலிருந்து மாதத்தில் 5 நாள் பூஜை இருக்கும். பூஜைக்கு அப்புறம் ஹரிவராசனம் பாடி பஸ்மத்தில் யோகதண்டும் வச்சு தலையில் அந்த கிரீடம் மாதிரி கட்டி அங்கே வைக்கும். அதில் அடுத்த மாதம் சாயந்தரம் நட திறக்கிற வரைக்கும் அந்த விளக்கு ஐயப்ப சைதன்யத்தால் அப்படியே இருக்கும். நட திறந்த உடனேயே அதில் நம்ம கெடா விளக்கு மாதிரி இருக்கும். அதில் போய் மேல் சாந்தி மாதிரி உள்ளே போனால் உடனே அதில் அடுத்தது எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி நெய்யில் தான் அது எரிஞ்சிட்டு இருக்குது. விளக்கு அது கெடா விளக்கு வைக்கிறது ஒரு பெரிய விளக்கு தான் அங்கே உள்ளே இருக்குது. அதில் நெய்யை போட்டு திரி கத்திச்சு நட சாத்தி இறங்கிருச்சுன்னா அடுத்த வாட்டி அதை திறக்கும் போது நம்ம போகும்போதே அந்த திரி இருக்கும். அப்புறம் அதில் நெய் ஊற்றி கண்டினியூ பண்ணுறது தான்.
ஐயப்பனோட முதல் சிலை உருவாக்கப்பட்டப்ப அது நவபாஷாணத்தால உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுது. பழனி முருகன் கோயில் நவபாஷாண சிலை இருக்குல்ல, அதே மாதிரி ஐயப்பன் சிலை உருவாக்கப்பட்டதா சொல்றாங்க.
சபரிமலையில் வந்து முதல் பிரதிஷ்டை பண்ணது வந்து பரசுராமன். கேரளம் சிருஷ்டிച്ച பரசுராமன் ക്ഷേത്രങ്ങളിൽ നിന്നും ரொம்ப வித்தியாசமாக சபரிமலையில் கானன க்ஷேத்திரம் தான் அது.
காட்டுக்கு நடுவில் இருக்கிற கோவில். அந்த கோவிலில் முதல் பிரதிஷ்டை பண்ணது பரசுராமன் சிலா விக்கிரகத்தில். சிலா விக்கிரகம்னா அது கிருஷ்ணசிலா. அது நம்ம ஒரு ஸ்தபதியை போய் பார்த்தா அவங்க இந்த கரிங்கல்லில் அவங்க உளி வச்சு தட்டி பார்ப்பாங்க. தட்டி பார்த்துட்டு அதுக்கு அனுயோஜ்யமான சப்தம் அதிலிருந்து வந்தால் அந்த கல்லை எடுத்து அதில் விக்கிரகம் பண்ணுவாங்க. அந்த விக்கிரகம் பண்ணுற கல் கிருஷ்ணசிலான்னு சொல்லும். கருப்பு கலரில் இருக்கும். அந்த கருப்பு கலரில் இருக்கிற விக்கிரகம் எல்லாமே பண்ணி ரெடி பண்ணதுக்கப்புறம் அது தந்திரிக்கு கொடுக்கும். தந்திரி தான் அது கையில் வாங்கி பூஜா தாந்திரிக சம்பிரதாயப்படி எல்லா காரியங்களும் செய்ததுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணுறது தந்திரியோட வேலை. அப்போது அது தந்திரிக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி இவங்க நேத்ரோன்மீல்னு சொல்லிட்டு ஒரு சடங்கு இருக்குது. நேத்ரோன்மீல் அந்த கண்ணு திறக்கிறது, திறந்து இவர் வந்து தந்திரிக்கு கொடுக்கும். தந்திரி அது அந்த முகூர்த்த டைமில் வாங்கி அதுக்கு செய்ய வேண்டிய நிறைய பூஜைகள் இருக்குது. அந்த பூஜைகள் எல்லாம் கலசாபிஷேகம் இதெல்லாம் பண்ணி முகூர்த்தத்தில் அஷ்டபந்தம் போட்டு அங்கே பிரதிஷ்டை பண்ணும். அதுதான் முன்னாடி முதல்ல இருந்தது. இப்போ ஒரு 75 வருஷம் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற விக்கிரகம் வந்து பஞ்சலோகத்தில் செய்தது. 5 லோகங்களை எடுத்து கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணி பஞ்சலோகத்தில் செய்ய விக்கிரகம் தான் இப்போ சபரிமலையில் இருக்குது. நெய் அபிஷேகம் அபிஷேகங்கள் எல்லாமே நடக்குது அந்த பஞ்சலோக விக்கிரகத்தில். அப்போது ஆദ്യം இருந்தது நவபாஷாணமா இல்லை மரத கல்லெல்லாம் நிறைய பேர் கன்ஃபியூஸ் மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி இல்லை, அது சிலா விக்கிரகத்தில் தான் அது பண்ணியிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிறது பஞ்சலோக விக்கிரகம்.
இதுவரை காலமும் ஐயப்ப பக்தர்கள் பெருசா மனசுல நம்பிட்டு இருக்கிறது ஒரு வாழும் சித்தர் தான் ஐயப்பன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த 18 படிகளுக்குன்னு தனித்தனியா தத்துவங்கள் இருக்கிறதாவும் நம்புறாங்க. இதை பத்தி டீட்டெயிலா சொல்ல முடியுமா?
18 படிகள்னா 18 மலைகள், மலை தெய்வங்களுக்கு 18 படியில் பிரதிஷ்டை பண்ணி அங்கே சைதன்யம் இருக்கிறதுனால 18 மலைகளும் சவிட்டி மேலே போய் தத்துவமசி ஐயப்ப சுவாமியை பார்க்குறாங்க. அப்போது 18 மலைகள், 18 மலை தெய்வங்கள் அவங்க அதில் தான் படி பூஜை எல்லாம் நடத்துது. அந்த படி பூஜை நடக்கிறது 18 மலைகளுக்கும் தெய்வங்களை சங்கல்பம் பண்ணி சாயந்தரம் தீபாராதனை முடிஞ்ச உடனே நடத்தக்கூடிய பிரதான பூஜை வந்து படி பூஜை. அது 18 மலைகளுக்கு தான் பண்ணுது. அந்த 18 மலைகள் சவிட்டி மேலே போனால் ஐயப்ப சுவாமியை பார்க்கலாம். அதுதான் அதோட தத்துவம். 18 மலைகள் சவிட்டி மேலே போனால் தான் ஐயப்பனை பார்க்க முடியும். அப்போது 18 படி அதுக்காக வச்சது. அது மலை தெய்வங்களை மட்டும்தான் அதில் நம்ம ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணி இது இருக்குது. வேறு വ്യക്തിகளை அதில் நம்ம பார்க்கறதில்ல. மலை தெய்வங்கள் தான் 18 படியில் 18 மலைகள் தான் சங்கல்பம், வேறு சித்தர் கிடையாது. வாழும் சித்தரை சொல்கிற விட தர்மசாஸ்தாவோட அவதாரம் தான் ஐயப்ப சுவாமி. இப்போ மகாவிஷ்ணுவுக்கு அவதாரம் ஸ்ரீராமன், வாமனன் அந்த மாதிரி தர்மசாஸ்தாவோட அவதாரம் தான் ஐயப்ப சுவாமி. அது 11ஆம் நூற்றாண்டில் ജീവിച്ച് വന്ന ഒരു ആൾ தான் ஐயப்ப சுவாமி. ஐயப்ப சுவாமி அதுக்கப்புறம் தர்மசாஸ்தாவில் விலயம் பிராபிச்சாச்சு. அப்போது தர்மசாஸ்தாவோட அவதாரம் தான், சித்தர்னு சொல்ல முடியாது, தர்மசாஸ்தாவோட ஐயப்ப சைதன்யம் அதுதான்.
சபரிமலைனாலே அற்புதங்களுக்கு பேர் போனது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த அற்புதங்கள்லேயே ரொம்ப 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 யூனிக்கான ஒரு அற்புதத்தை பற்றி ஷேர் பண்ண முடியுமா? At the same time Sabarimala Ayyappan கையோட அந்த சின் முத்திரை இருக்குல்ல, அதை பற்றியும் யோக பட்டத்தை பற்றியும் விவரிக்க முடியுமா?
கலியுக வரதன் ஐயப்ப சுவாமி, கலியுகத்தில் அவதாரம் பண்ணன ஆள் தான் ஐயப்பன். அப்போது ഏറ്റവും കലിയുഗത്തിൽ പവർഫുള്ളായിട്ടുള്ള ദൈവം ശബരിമല അയ്യപ്പസ്വാമിയാണ്. ആ അയ്യപ്പസ്വാമിയുടെ വിഗ്രഹവും ആ അയ്യപ്പസ്വാമിയുടെ ചൈതന്യവും ഉള്ളതാണ് ശബരിമല. ബാക്കി എല്ലാ ക്ഷേത്രങ്ങളിലേക്കും പോകുമ്പോൾ ഭക്തനാകത്താൻ പോകും, ശബരിമലയ്ക്ക് പോകുമ്പോൾ അയ്യപ്പനാകത്താൻ പോകുது. അയ്യപ്പൻ അയ്യപ്പനെ பார்க்க போகிறாங்க. அங்கே போனது தரிசனம் கிடைக்கணும்னா நம்ம விரத நிஷ்டையோட கூட மாலை போட்டு விரத சுத்தியோடு கூடி நல்ல விரதம் எடுத்து சபரிமலைக்கு போகணும். அப்படி இல்லாமல் நிறைய பேர் போகிறாங்க. போகிறவங்களுக்கு ஐயப்பனை விக்கிரகத்தை தான் பார்க்க முடியும். ஐயப்ப சைதன்யம் திருப்பி நம்மளை பார்க்கணும்னால் நம்ம விரதத்தோடு கூடி சன்னியாசியாக போனால் மட்டும்தான் ஐயப்பனோட தரிசனம் கிடைக்கும். அது இல்லாமல் போயிட்டு இப்போ நிறைய பேர் 10 ദിവസം எடுத்துகிட்டு போகிறாங்க, 5 நாள் எடுத்துகிட்டு போகிறாங்க. அது தப்பாக சரியானெல்லாம் கேட்கும். அப்போ அது ஐயப்ப சுவாமி நம்மளை பார்க்கணுன்னா நம்ம கண்டிப்பாக விரதம் எடுத்து ஐயப்ப சுவாமியாக போகணும். சின்முத்ரை ஐயப்ப சுவாமியோட யோக பட்டாசனത്തിലാണ് ஐயப்பன் ഇരിക്കുന്നത്. അയ്യപ്പസ്വാമി ചിന്മുദ്രയായിട്ടായിരിക്കുന്നത്. പരമാത്മാവും ജീവാത്മാവും ഒന്നാവുന്ന ആ ഒരു തത്വം കാണിക്കുന്ന മുദ്രയാണ് ചിന്മുദ്ര. അയ്യപ്പസ്വാമിയുടെ പ്രതിഷ്ഠ ശരിക്കും പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ അത് യോഗശാസ്ത്രങ്ങളിൽ പറയുന്ന മാതിരി ഒരു യോഗ, ആ ഒരു യോഗയിലിരിക്കുന്നത് നരസിംഹമൂർത്തിയും പിന്നെ ദക്ഷിണാമൂർത്തിയും പിന്നെ അയ്യപ്പസ്വാമിയാണ്. അയ്യപ്പസ്വാമി അവിടെ ഇരിക്കുന്നത് യോഗ പട്ടാസനം എന്ന് പറയുന്നത് ഒരു പട്ട ഇങ്ങനെ കെട്ടിക്കൊണ്ടാണ്. അയ്യപ്പൻ്റെ യഥാർത്ഥമായിട്ടുള്ളൊരു കാരണം എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഈ 10-72,000 ഞരമ്പുകൾ ശരീരത്തിലുണ്ടെങ്കിലും പ്രധാനമായിട്ട് 3 ഇതുകളാണ് ഉള്ളത്, നാഡികളാണുള്ളത്. ഒന്ന് എടാ നാഡിയും, ഒന്ന് പിങ്കള നാഡിയും, ഒന്ന് സുഷുമ്നയും. എടാ നാഡി കൂടെ കയറുമ്പോൾ അത് വൈഷ്ണവായിട്ടാണ് കരുതപ്പെടുന്നത്. പിങ്കള നാഡി ശിവഭഗവാനായിട്ടാണ് അറിയപ്പെടുന്നത്. ശൈവ വൈഷ്ണവം രണ്ടും കൂടി ചേരുമ്പോൾ സുഷുമ്ന നാഡി ഉണരുന്നു. ഈ 5 ചക്രങ്ങളിലും മുകളിലായിട്ടാണ് അത് സ്ഥിതി ചെയ്യുന്നത്.
അഞ്ച് തത്വങ്ങളും ഉള്ള ആളുടെ അപ്പൻ ആരാണോ അയ്യപ്പൻ, അതാണ് അയ്യപ്പൻ. ആ അയ്യപ്പൻ്റെ ഇരിക്കുന്നതിൻ്റെ പ്രധാനമായിട്ട് ഈ കാണുന്നത് യോഗപട്ടാസനം എന്ന് പറയുന്ന ഒരു പട്ടയാണ് ധരിച്ചിരിക്കുന്നത്. പിന്നെ കയ്യിൽ കൊടുത്തിരിക്കുന്നത് ചിന്മുദ്രയാണ്. ഒരു കൈ ഇങ്ങോട്ട് താഴ്ത്തിയിട്ടും മറ്റേ കൈ ഇങ്ങനെ ചിന്മുദ്രയായിട്ടാണ് കാണിക്കുന്നത്. ചിന്മുദ്ര കാണിക്കുന്നത് പരമമായൊരു തത്വം, ജീവാത്മാവും പരമാത്മാവും ഒന്നാകുന്നു എന്നുള്ളതാണ് അവിടെ കാണിക്കുന്നത്. അവിടെ അതാ പറഞ്ഞത്, ബാക്കിയുള്ള ക്ഷേത്രങ്ങളിലൊക്കെ പോകുമ്പോൾ നമ്മൾ ഭക്തരായിട്ടാണ് പോകുന്നതെങ്കിലും ശബരിമലയിലേക്ക് പോകുന്നത് അയ്യപ്പനായിട്ടാണ് പോകുന്നത്. അയ്യപ്പനായിട്ട് പോകണമെങ്കിൽ കുറേ വ്രതനിഷ്ഠകളുണ്ട്. അത് ശരിക്കും ഒരു ഗുരുസ്വാമിയിൽ നിന്നും കൃത്യമായി ഉപദേശങ്ങൾ സ്വീകരിച്ച് അമ്മ, അച്ഛൻ, ഗുരുസ്വാമി അല്ലെങ്കിൽ ക്ഷേത്രങ്ങളിലെ പുരോഹിതന്മാർ ഇട്ട് തരുന്ന മാലയിട്ട് വ്രതം ആരംഭിച്ച് 41 ദിവസം കഴിഞ്ഞതിന് ശേഷമാണ് ശബരിമലയ്ക്ക് പോവുക. ഈ 41 ദിവസം ഒരു സന്യാസിയായി ചെരുപ്പിടാതെ മറ്റേ രണ്ടു നേരവും കുളിച്ച് ഭസ്മധാരണം നടത്തി ക്ഷേത്ര ദർശനം നടത്തി അയ്യപ്പസ്വാമിയെ മാത്രം ധരിച്ചുകൊണ്ട് ആവശ്യമില്ലാത്ത എല്ലാ ദുശീലങ്ങളും മാറ്റി അയ്യപ്പസ്വാമിയെ മനസ്സിൽ ധ്യാനിച്ച് ഇരുമുടിക്കെട്ടും കെട്ടിയിട്ടാണ് അവിടെ പോകുന്നത്. അങ്ങനെ പോകുമ്പോൾ മാത്രമേ അയ്യപ്പസ്വാമിയെ കാണാൻ പറ്റൂ. ആ പോകുന്ന അയ്യപ്പസ്വാമിയുടെ മുന്നിൽ നമ്മുടെ നെയ്ത്തേങ്ങ, അതിനകത്ത് നെയ്യാവുന്ന ആത്മാവ് ഭഗവാനിലേക്ക് ലയിപ്പിച്ച് തോടാവുന്ന ശരീരം ആഴിയിൽ കത്തിച്ച് അവിടുന്ന് അയ്യപ്പസ്വാമിയെ ദർശനം നടത്തി തിരിച്ചു വരണം. കറക്റ്റ് വ്രതനിഷ്ഠയോടുകൂടി ഒന്നും പോയിട്ടില്ലെങ്കിൽ പൂർണ്ണമായിട്ടുള്ള പുണ്യം നമുക്ക് കിട്ടാതെ വരും. അത് ചില ആളുകൾ പൂർണ്ണമായിട്ട് വ്രതമൊന്നും എടുക്കാതെ പോകുന്നുണ്ട്. പോയി കഴിഞ്ഞാൽ അതിനനുസരിച്ചുള്ള പുണ്യം കിട്ടിയോ എന്നുള്ള കാര്യം സംശയമാണ്. ഇത് യോഗശാസ്ത്രത്തിലെ ഇരിக்கிற ഒരു യോഗ വിദിത യോഗ പട്ടാസനം. அந்த ஆசனத்தில் தான் பகவான் அமர்ந்திருக்காரு. அது மூணே மூணு தேவதைகளுக்கு மட்டும்தான் அந்த யோக பட்டாசனத்தில் இது பார்க்க முடியும். ஒன்று யோகமாയിരിக்கும் நரசிம்மமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, அப்புறம் ஐயப்ப சுவாமி. இந்த 3 பேருக்கு மட்டும்தான் அந்த யோக சாஸ்திரத்தில் சொன்னபடி யோக பட்டாசனம் தரித்து இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகம் இருக்குது. பாக்கி வேறு எந்த இடத்துல போனாலும் அது பார்க்க முடியாது. அவர் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக சபரிமலையில் இருக்கிறார். அவரை அதுதான் அந்த கோவிலோட பிரத்யேகதை. போகிறவங்க எல்லாமே ஐயப்பனாகத்தான் அங்கே போகுது. அப்போ ஐயப்ப சுவாமி நைஷ்டிக பிரம்மச்சாரியாக கோவிலில் திருக்கோவிலில் பிரதிஷ்டை வச்சிருக்கு. அப்போ அதனால தான் அவங்கள பார்க்க போகும்போது சன்னியாசியாக போகணும். சன்னியாசியாக போனோன்னா 41 நாள் விரதம் வேணும். அந்த விரதம் எடுத்து போகும்போது பார்க்கக்கூடிய ஐயப்ப பகவான் விக்கிரகத்தில் விசேஷால் கிரகிக்கிறது ஏதோ அதுதான் விக்கிரகம். அந்த விக்கிரகத்தை பார்த்து അനുഗ്രഹം വാങ്ങി തിരുപ്പി വരണം.
ஐயப்பனோட கோயில் இந்த பூமியில எங்க வேணாலும் தோன்றி இருக்கலாம். ஆனா எதுக்காக ஸ்பெசிஃபிக்கா கேரளால அந்த கோயில் உருவாகி இருக்கணும்? இதை பத்தியும் உலக மக்கள் பெரும்பாலும் ஐயனுக்கு மாலை போட்டு வராங்க. ஆனா பந்தள ராஜ குடும்பத்தினர் மட்டும் ஐயப்பனுக்காக மாலை போட்டு இந்த மலைக்கு வர்றது கிடையாதுன்னு சொல்லப்படுதுல, இதை பத்தியும் சொல்ல முடியுமா?
பந்தளம் ராஜாவுக்கு ஐயப்ப சுவாமி காமிச்சு கொடுத்த இடம் தான் அது. சபரிமலையில் மற்றவங்க கூட எதுவும் வேண்டாம், நான் நைஷ்டிய பிரம்மச்சாரியா காட்டுக்குள்ளே நான் அங்கே இருக்கிறேன், அங்கே சபரிமலை க்ஷேத்திரம் பண்ணணும்னு சொன்னதே ஐயப்ப சுவாமி தான். ஐயப்ப சுவாமி காமிச்சு கொடுத்த இடத்துல தான் பந்தளம் ராஜா வந்து கோவில் கட்டி கொடுத்தது. இது நன்மைக்காக மட்டும் யூஸ் பண்ணுற ஒன்று தான் மந்திரவாதம். மந்திரவாதத்தில் வந்து மற்றவங்க தோஷங்களை துரிதங்களை இல்லாமல் பண்ணி எல்லா தோஷங்களையும் உச்சாடனம் பண்ணுற ஒரு பூஜா சம்பிரதாயம் அது தாந்திரிகத்தில் மந்திரவாதத்தில் இருக்குது. ஆனால் அதை பற்றி இப்போ ரொம்ப தப்பாக எல்லாம் புரிஞ்சு கோவில் கேரளாவில் வந்து மந்திரவாதம் பண்ணிட்டுன்னு எல்லாம் சொல்லும்போது மற்றவங்க பயப்படுறாங்க. ஆனால் கரெக்டாக தெரிஞ்சவங்க கரெக்டான முறையில் மட்டும் செய்யக்கூடிய ஒரு பூஜா, கௌலாச்சாரம் எல்லாம் சொல்லும், அந்த மாதிரி ஒரு பூஜா சம்பிரதாயம். அது மற்றவங்களோட தோஷத்துக்கு இல்லை, தோஷங்கள் இல்லாமல் பண்ணி அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் மந்திரவாதம் யூஸ் பண்ணுறாங்க. சபரிமலை ஐயப்ப சுவாமியோட சரித்திரத்தை எடுத்து பார்த்தா ஐயப்ப சுவாமி பந்தளம் ராஜாவோட எடுத்து வளர்த்தப்பட்ட பையன். அப்போது வந்து மகிஷாசுர மர்தனம், மகிஷாசுர நிகிரகത്തിന് ശേഷം, மகிஷி நிகிரகത്തിന് ശേഷം അയ്യപ്പ സ്വാമി അവിടെ പന്തളം കൊട്ടാരത്തിൽ ചെന്ന് എനിക്കിരിക്കാനുള്ള സ്ഥലം ശബരിമല കാണിച്ചു കൊടുക്കുകയാണ്. അവിടെയാണ് പന്തളം രാജാവ് ഒരു ക്ഷേത്രം നിർമ്മിച്ച് പരശുരാമനാൽ പ്രതിഷ്ഠിക്കപ്പെടുന്നത്. അപ്പോൾ അതൊരു കാനന ക്ഷേത്രമാണ്. അയ്യപ്പസ്വാമിയുടെ നിഷ്ഠയ്ക്കനുസരിച്ച് അവിടെ നിയന്ത്രണങ്ങളോടുകൂടി മാത്രം പോകാൻ പറ്റുന്ന ഒരു കാനന ക്ഷേത്രം ശബരിമല. അത് കേരളത്തിൽ തന്നെ കിട്ടിയത് പുണ്യമായി കരുതുന്നു. ശബരിമല അയ്യപ്പസ്വാമിയെ പൊറുത്ത വരയ്ക്കും പിതൃസ്ഥാനീയരാണ് ആളുകൾ தான் பந்தளம் കൊട്ടാരം. പന്തളം കൊട്ടാരത്തിലിരുന്ന് പിതൃസ്ഥാനീയർ വരുമ്പോൾ അയ്യപ്പൻ എണീറ്റ് നിൽക്കണം. അതിനാൽ അവർ വരുമ്പോൾ നേരെ മുന്നാടിയ മാല പോട്ട് 18-ാം പടി കെട്ട് കെട്ടി வர்றதில்லை, பின்னாடி தான் வரும். இப்போது அப்பா வந்தால், அப்பா வந்துருச்சுன்னா இப்போ பார்த்த உடனே நம்ம எணீச்சு நிற்க வேண்டி வரும். அப்போது பந்தளம் கொட்டாரம் சபரிமலை ஐயப்ப சுவாமியை பொறுத்த வரைக்கும் பிதிர்ஸ்தானியராக கொடுத்த இடம். அப்போது அந்த பந்தளம் ராஜாவு அங்கிருந்து வரும்போது மாலை போட்டு விரதம் பிடிச்சு இருமுடி கட்டுபடி 18-ஆம் படி ஏறி வந்துருச்சுன்னா ஐயப்ப சுவாமி எணீக்க வேண்டி வரும். அதனால ஐயப்ப சுவாமியை எதிர்த்தால போகாமல் சுற்றி இந்த வழிக்கே வந்து தரிசனம் பார்த்து போகிறது தான் நடக்குது.
இத்தனை கேள்விகளுக்கும் தெளிவாக பதிலளிச்ச உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அனிஷ் நம்பூதிரியோடு நாம நடத்தியிருக்க இந்த நேர்காணல் இருக்குல்ல, இது இத்தோடு முடியலைங்க. அடுத்தடுத்த பாகங்களா வரப்போது, வெயிட் பண்ணி பாருங்க மக்களே. ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் கொடுக்குற ஒவ்வொரு பதிலும் அவ்வளோ தித்திப்பா இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சுவாமியே சரணம் ஐயப்பா.